கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எல்லா ரோட்டையும் நல்லா ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பச்சை குட்டி உடையார் குடும்பத்தினர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் மூங்கில் குறிச்சி நாடு NKP நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் இருக்குமாறு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். எங்க பாத்துருவா காலைன்னா இது இல்லையா கால வீரர்களும் இவர்கள்தான் வீரர்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்க, சீட்டி அடிங்கன்னு நான் மட்டுமே 1000 தடவை சொல்லியிருப்பேன். எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆர் கனகராஜ் உடையார் குடும்பத்தினர்கள் சார்பாக தொட்டிச்சி அம்மன் துணையோடு நல்லேந்தல் இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
தமிழ் மாநில காங்கிரஸ் வட்டார காங்கிரஸ் தலைவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக KC Ganesan அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? எங்க பார்த்தோம்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
மாரிமுத்து காவல்துறை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
எங்க பாத்துருவோம்? காலைன்னா இது இல்லையா?
வீரர்கள் என்றால் இவர்கள்தான் வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டிஆர்எஸ் எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் சபரீசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மன்ன உள்ளன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
கால எர்களா, பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாரிமுத்து காவல்துறை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆர் கனகராஜ் உடையர் குடும்பத்தினர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தொட்டிச்சி அம்மன் துணையோடு நல்லேந்தல் இந்திய ராணுவ வீரர் கார்த்திக் அவரது கம்பீர கலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக.